ரசம் வந்து கட்டும். அப்போ இந்த ரசத்தை வந்து நம்ம சுண்ணாம்புல வச்சு புடம் போடலாம். அதை தவிர்த்து ஊமத்தங்காய், எலுமிச்சங்காய் இந்த மாதிரியான காய்களை வச்சு புடம் போடலாம். இன்னமும் பல மூலிகைகள் இருக்குது. அந்த முறையை முறையான கவசம் பண்ணி நம்ம எட்டு மணி நேரத்துக்கிட்ட எரிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி வந்து குறைஞ்சபட்சம் பார்த்திங்கனாலும் ஒரு இருபத்தி ஒரு புடம் போட்டோம்னா நமக்கு ரசம் வந்து நல்லாயிருக்கும், நிற்கும். உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் ரசம் கட்டுது அப்படின்னா நம்ம உருகி எடுத்தோம்னா எழுபத்தி ஆறுலேருந்து எண்பது கிராம் அளவுக்கு மெட்டல் கிடைக்கும். அந்த மெட்டல் ஆகப்பட்டது திராவத்திற்கு நிற்கக்கூடியதாக இருக்கும். மேற்கொண்டு அந்த மெட்டலை நீங்கள் வெட்டையாக்கி செந்தூரமோ சுண்ணமோ செய்து எதுக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து கொஞ்சம் கடினமான முறை தான். தேவைப்படுறவங்க செய்து பாருங்கள். இப்போது நம்ம இந்த நுரையை காய வச்சோம் இல்லையா, இப்போ இதுலேருந்து இந்த பவுடராக இருக்கும் கரும் சிவப்பு நிறத்தில் இந்த விராலி சத்து. அப்போது இந்த சத்தை வச்சு நம்ம ரசத்தை கட்ட முடியும். இந்த சத்து போட்டு கல்லத்தில் போட்டு ரசத்தை ஊற்றி அரைச்சோம்னா ரசம் வந்து அப்படியே உருண்டு கட்டும். அந்த பதிவும் அடுத்த பதிவில் வரும். அப்படி கட்டக்கூடிய ரசம் இன்னமும் அதிகமான ஒரு மெட்டலை தரக்கூடியதாக இருக்கும். அந்த சத்து நீங்கள் எந்த உலோகத்தோடு சேர்த்தாலும் சேர்ந்து உருகி அதனுடைய எடையோடு வரும். செம்பில் இதை ரெண்டு கிராம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை கிராம் ஆட் ஆகி பதினொன்றரை கிராம் வரும். இது இந்த விராலி சத்து. இதை தேவைப்படுறவங்க முறையாக செய்து பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி அண்டக்கல் சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், கருவங்க சுண்ணம், பூநீர் சுண்ணம் இந்த மாதிரியான சுண்ணங்களை வந்து செஞ்சுக்கங்க. தாளக சுண்ணம், அதாவது தாளக கட்டும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் முறையாக செய்து அதுக்கப்புறம் வெல்வங்க சுண்ணம் தனியாக செய்து துருசுக்கு கவசம் பண்ணி அதுக்கு மேலே அந்த அண்டை கடல்.